இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 40 முதல் 53 முடிய. அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர். வேறு சிலர் மெசியா இவரே என்றனர். மற்றும் சிலர் கலிலேயாவில் இருந்தா மெசியா வருவார், தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் அவரை பிடிக்க விரும்பினர். ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரை போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர். அங்கிருந்த பரிசேயருள் ஒருவர் நிக்கதேம். அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆய்ந்து பாரும், அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை குறித்து ஒரு பிளவு ஏற்படுகிறது.
யூதர்கள் மத்தியிலே சிலர் இவரே மெசியா என்கின்றனர், சிலர் கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார் என்கின்றனர், தாவீதின் மரபிலிருந்து பெத்லகேமில் இருந்தல்லவா மெசியா வர வேண்டும் என்கிறார்கள். இப்படியாக மக்கள் மத்தியிலே இயேசுவை குறித்து ஒரு பிளவு ஏற்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்த, அமைதியை நிலைநாட்ட வந்தார். ஆனால் அவரை மையமாக வைத்து அவர் பெயரிலேயே பிளவு இங்கே உண்டாகிறது. இன்றும் தொடக்க கால திருச்சபையிலும் இதுபோன்ற இயேசுவின் பெயரால் பிளவு ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். பவுல் ஒரு புறம் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறார், இன்னொரு புறம் பேதுரு, இன்னொரு புறம் அப்போலோ என்று ஆண்டவருடைய வார்த்தையை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையிலே அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். அதை கேட்கக்கூடிய மக்கள், நான் பவுலை சார்ந்தவன், பவுலால் கிறிஸ்துவை அறிந்து கொண்டேன், எனவே நான் பவுலை சார்ந்தவன் என்றும், பேதுரு கேபா, பேதுருவால் எனக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது, எனவே நான் பேதுருவை சார்ந்தவன் என்றும், பவுல் பின்னே ஒரு கூட்டமும், பேதுருவை மையமாக வைத்து ஒரு கூட்டமும், அப்போலோவின் பின்பு ஒரு கூட்டமும் என்று இவர்களுக்குள்ளாக ஒரு வகையான போட்டி, பிளவு ஏற்பட்டிருந்தது. ஆனால் இயேசுவின் பெயரால் தான் இந்த பிளவு உண்டானது. அந்த இடத்தில்தான் பவுலடியார் சொல்லுவார், பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையுண்டான், எனவே இந்த பிளவு கூடாது. இயேசுவின் பெயரால் நாம் அனைவரும் இணைந்திருக்க வேண்டுமே தவிர பிளவுபட்டு பிரிந்திருக்கக்கூடாது என்பதை பவுலடியார் வலியுறுத்துவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பெயர் வல்லமையான பெயர், குணப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தது, நம்மை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய நாமமாய் அது இருக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதமான இயேசுவின் பெயரிலே இன்றும் பல்வேறு திருச்சபைகள், அதற்குள்ளாக கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், இதில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்ற போட்டிகள், இந்த நிலை மாற வேண்டும். இயேசுவின் பெயரால் எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும். அவர் போதிக்கக்கூடிய அன்பு எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். இங்கே ஒருவர் மற்றவரை குறை பேசுவதை விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை போதிப்பதும் அதை வாழ்ந்து காட்டுவதும் தான் நம்முடைய நோக்கமாய் இருக்க வேண்டும். இன்று நாம் இயேசுவின் பெயரால் பிளவை ஏற்படுத்துகிறோமா? இயேசுவின் நாமத்தினால் நாம் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இதோ இந்த தவ காலத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய பக்தி முயற்சிகளெல்லாம் இன்னும் இயேசுடைய அன்பை, அவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்ட உதவி செய்ய வேண்டும். இன்று நம்முடைய குடும்பத்திலே, நாம் வாழும் குழுவிலே நம்மால் ஒற்றுமை நிலவுகிறதா அல்லது நம்மால் மற்றவர்கள் பிளவுபட்டு பிரிந்து போகிறார்களா? அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு நம்முடைய சொற்களும் செயல்களும் எந்த அளவிற்கு உதவியாக இருக்கின்றன? சிந்தித்து பார்ப்போம். எங்கே என் பெயரால் 2 அல்லது 3 பேர் கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாய் இருக்கிறேன் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் நாம் ஒன்றாய் இருக்கிற பொழுதுதான் நமக்கு நிரம்ப இருக்கிறது, கிடைக்கிறது. தந்தை, மகன், தூய ஆவியாரை போல, திரு குடும்பத்தை போல நாம் இணைந்திருக்க அழைக்கப்படுகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவக்காலத்திலே பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடியவர்களையெல்லாம் ஒன்று சேர்ப்போம், ஒன்று சேர்ப்போம். தொலைந்து போன ஆட்டை தேடிச் சென்று இணைத்து கொட்டிலோடு மந்தையோடு சேர்த்து அரவணைத்து செல்ல முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஒற்றுமையை ஏற்படுத்த எங்களுக்கு நல்ல மனதை தாரும். இந்த நாளிலே விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொடும், ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து, தீய பழக்க வழக்கங்களிலிருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே.
பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ உம்முடைய இளைப்பாறுதலுக்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக, நீரே ஆறுதலாய் இருப்பீராக. அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கவும், உடைய உழைப்பை நீர் ஆசீர்வதித்தவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும். அற்புதமாய் நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆண்டவரே, எங்கள் நாட்டின் தலைவர்கள், நாட்டின் உள்ள மக்கள் அனைவருடைய நலனிற்கான திட்டங்களை மட்டுமே தீட்டும்படியாய், நாட்டு மக்களின் நலனில் அக்கறை உள்ளவர்களாய் இருக்கும்படியாய் நீர் அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசு ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே நல்ல செய்திகளை பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.